Hello friends, welcome to Hema's Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோம்னா சோயாவில் ஒரு ரோஸ்ட் செய்ய போகிறோம். Soya roast. இந்த சோயா ரோஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம சும்மா வெறும் வாயிலே சாப்பிட்றதுக்கு ஒரு ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். இல்லைன்னா ஒரு ஸ்டார்டராக வச்சுக்கலாம். இல்லைன்னா தயிர் சாதம், சாம்பார் சாதம் இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். வாங்க சோயா ரோஸ்ட் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இனி உங்கள் ஹேமாஸ் கிச்சனில் Hema's Kitchen Foods உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான மசாலா பொடிகள், உடலுக்கு ஆரோக்கியமான சத்துமாவு வகைகள், புதிய அறிமுகமான பாரம்பரிய சத்துமாவு மற்றும் பாரம்பரிய கஞ்சி மிக்ஸ்களும் உங்கள் Hema's Kitchen Foods இல் இப்போது கிடைக்கிறது. இவை அனைத்தையும் நீங்கள் Hema's Kitchen Foods வெப்சைட்டில் ஆர்டர் செய்யலாம் அல்லது வாட்ஸ்அப் நம்பரில் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இந்தியா முழுவதும் கொரியர் வசதி உண்டு. ஃபாரின் ஆர்டர்ஸ் கூட நீங்கள் இப்போ பண்ணலாம். Hema's Kitchen Foods இல் ஆர்டர் பண்ணுங்க. குடும்பத்தில் எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. நம்ம Hema's Kitchen Foods இல் இப்போ செப்டம்பர் மந்த் காம்போ ஆஃபர் போட்டிருக்கோம். மிட் மந்த் ஆஃபர் என்னங்கிறத பார்க்கலாம். சரி சரி சரி, வா வா வா, இங்கே வா இங்கே வா. பஜ்ஜி போண்டா மிக்ஸ், இடியாப்ப மாவு, குழம்பு பொடி, சிறுதானிய அடை, சாம்பார் பொடி, உளுந்தங்கஞ்சி மாவு, எள்ளு இட்லி பொடி, பாயாசம் மிக்ஸ், தாத்தா கரம் மசாலா, ரசப்பொடி, இதெல்லாம் சேர்த்து 1285 காம்போ ஆஃபரில் 1150 நம்ம கொடுக்குறோம். இந்த செப்டம்பர் மந்த்து ஃபுல்லாகவே இந்த காம்போ ஆஃபர் இருக்குது. நீங்கள் Hema's Kitchen வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். Thank you. Soya roast செய்கிறதுக்கு ஒரு கப் சோயா எடுத்துருக்கிறேன். நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியில் அப்படியே இதை போட்டுருங்க, சோயாவை போட்டுருங்க. நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக அமுக்கி விட்டுட்டு தண்ணியை ஆஃப் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே வச்சுடுங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். அதுக்குள்ளே சோயா நல்லா வெந்துடும். இந்த மாதிரி வெந்து இருக்கணும். காட்டுறேன் பாருங்கள், இந்த அளவுக்கு இப்படி வெந்து இருக்கணும். இப்போ இதில் இருக்க தண்ணியை ஃபில்டர் பண்ணிக்கலாம். தண்ணியை ஃபில்டர் பண்ணிட்டேன். தண்ணி நல்லா வடியட்டும். இப்போ இதில் திருப்பி ரெண்டாவது ஒரு தண்ணி ஊற்றிக்கிறேன். ஜில் தண்ணி ஊற்றிக்கிறேன். அதாவது சாதாரண டேப் வாட்டர் தான் ஊற்றிக்கிறேன். பிழிய முடியாதுல, சூடாக இருக்கும். அதனால் வந்து சாதா தண்ணி ஊற்றிக்கோங்க ஒரு தடவை. இது ஒரு 5 நிமிஷம் அப்படி இருக்கட்டும். ரெண்டு தடவை நல்லா சாதா தண்ணியில் போட்டு எடுத்துட்டேன். இப்போ இந்த சோயாவை பிழிஞ்சிக்கிறேன். நல்லா அழுத்தி பிழிஞ்சிடணும். தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு பிழிஞ்சிக்கோங்க.
இப்போ இந்த சோயாவுக்கு ஒரு மசாலா பிரட்டிக்கலாம். 2 ஸ்பூன் தயிர் எடுத்துருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன், இது கூடவே கரம் மசாலா 1 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன். காரத்துக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் மட்டும் தான் சேர்க்க போகிறேன். அதுவும் கலரும் கொடுக்கும், கொஞ்சம் காரம் இருக்கும். நான் லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக பச்சை மிளகா போட்டு வதக்க போகிறேன். அதனால் காஷ்மீரி சில்லி பவுடர் மட்டும் தான் சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது கூடவே உப்பு. நம்ம ஃபஸ்ட்டு வேறு கொஞ்சம் உப்பு சேர்த்தோம், அதனால் இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பிரட்டிக்கோங்க. இப்போ இந்த சோயாவை இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா எல்லாத்துலேயும் படுற மாதிரி நல்லா இந்த மாதிரி பிரட்டி விட்டுக்கோங்க. இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊறட்டும். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நான் தயிர் சேர்த்துருக்கிறேன். தயிர் வேணாம்னு நினச்சிங்கன்னா லெமன் கூட சேர்த்துக்கோங்க. ஆனால் தயிர் சேர்த்துக்கிட்டே நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். காரம் இருக்குது, அப்படியே இருக்கட்டும். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. 1 ஸ்பூன் பட்டர் சேர்த்துட்டேன். பட்டர் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். நான் பட்டர் தான் சேர்த்துருக்கிறேன். பட்டர் சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா பட்டர் கருகிடும். இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சோம்னா அந்த சோயாவை இதில் சேர்த்துக்கிறேன். இதிலே வந்து ரோஸ்ட் பண்ணிக்கணும். அப்படியே எப்படி தான் நம்ம பிழிஞ்சாலும் இதில் கொஞ்சம் தண்ணி இருக்கும். அந்த தண்ணியில் இதில் வந்து நம்ம ட்ரை பண்ணிக்க போகிறோம். இந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு, தயிர்லாம் சேர்ந்து இருந்ததில் கொஞ்சம் கிரேவி மாதிரி இருந்ததில் இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு இப்போ இதை வேற ஒரு தட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ அதே கடாயில் 1 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கிறேன். இந்த டிஷ்ஷு வந்து தேவாக்காக தான் நான் செஞ்சிட்ருக்கிறேன். அவன் மதியம் வந்து சாப்பிட்றதுக்கு. இப்போ எக்ஸாம் நடந்துகிட்ருக்குது, மதியம் வந்துடுவான். அதுக்காக அவனை செஞ்சிட்ருக்கிறேன். என்னடா அவன் வந்து வெயிட் லாஸில் இருக்கிறான், நெய்யும் பட்டருமா சேர்க்குறீங்களே அப்படின்னு கேட்காதீங்க. நெய் பட்டர் வந்து நல்லது தான். 3 பூண்டு இந்த மாதிரி கட் பண்ணி ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இது கூடவே பச்சை மிளகாய், இதுவும் வந்து ஒரு 4 பச்சை மிளகாய், இதையும் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த நெய்யிலே வதக்கிக்கோங்க. பூண்டு பச்சை மிளகாய் நல்லா பொரிஞ்சி வரணும். இந்த சோயாவில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குதான், அதனால் வந்து டெய்லியுமே சோயா கேட்குறான். சிக்கனு, அப்புறம் வந்து சாயந்தரம் பார்த்திங்கன்னா வேக வச்ச சுண்டல், நிலக்கடலை இந்த மாதிரிலாம் வந்து செஞ்சு கொடுப்பேன். இப்போ நல்லா பூண்டும் பச்சை மிளகாவும் பொரிஞ்சிடுச்சு. இப்போ இதெல்லாம் கட் பண்ணி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இது கூடவே இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே உப்பு போட்டு மேரினேட் பண்ணிட்டோம். லைட்டாக மட்டும் வெங்காயத்தை வதக்குனா போதும். நம்ம சாப்பிடும் போது அப்படியே வாயில் கடிப்பட்டால் நல்லாயிருக்கும். இப்போ இதில் சில்லி சாஸ் மட்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்ச சோயாவை சேர்த்துக்கலாம். ரோஸ்ட் பண்ணி எடுத்து இந்த சோயாவை சேர்த்துக்கிறேன்.
சோயா போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கிறேன். லாஸ்ட்டாக கொஞ்சமாக கசூரி மேத்தி தூவிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி ட்ரை ஆயிடணும். அவ்வளோதான். இப்போ நமக்கு சோயா ரோஸ்ட் ரெடி. நல்லா சூப்பராக ஜம்முன்னு இருக்குது. சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குது. மேரினேட் பண்ணி வச்சோம்ல, அந்த மேரினேஷன்லாம் வந்து சோயாவில் உள்ளே இறங்கி நல்லா சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நாங்கள் ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டோம். பிருந்தா ஆதிரனும் மெதுவாக வருவாங்க, கிளம்பிக்கிட்டே இருக்கிறாங்க அவங்க. அதனால் நாங்கள் வந்து அவங்கள விட்டுட்டு இப்போ நாங்கள் கிளம்புறோம். இங்கே பாரு அது குட்டி, அம்மா பையனை உட்காந்து சாப்பிட்ற இடத்த பாருங்க. என்னடா உனக்கு என்னடா வேணும்? என் தங்கப்பிள்ளை, கொஞ்சம் தங்கப்பிள்ளை தங்கப்பிள்ளை. சரிடா, பாய் அது குட்டி பாய்.
அதான் பாய் சொல்லிடு.
சரி ஜம்மா கிளம்பி வாங்க சரியா? ஆ வாங்கினா நீ சீக்கிரம் எழுந்திருக்கணும். மணி 9:15 ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு வாங்கினா.
சரி, நான் வச்சு.
சரிங்கண்ணா அஜுமா பாய் பாய்.
ம், பாய்மா, பாய்.
அது பாய்.
ம், வரோம், கிளம்பி வரோம்.
சிட்டுக்கண்ணா பாய். அக்கா கூட இரு பாய்.
ஏன்னா நானும் கொடுக்குறேன்.
அவனா இதை சாப்பிட்டா டேஸ்ட் வரும்ல. உப்புமா அம்மா சூப்பராக இருக்குமா அம்மா செஞ்சது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு கொடுங்கம்மா.
சரிடா.
வெங்காயம்லாம் போட்டு செஞ்சு கொடுங்கம்மா. வர வழியில் கம்பெனி போகிற வழியில் ரோட்டில் இதை வச்சு விற்றுட்ருக்காங்க. ஆது குட்டி ஒன்று வாங்கலான்னு பார்க்குறேன். ஒரு வண்டி எடுத்து கொடுங்க. க்ரீன் கலர் கொடுங்க. எவ்வளவு?
500.
500 ரூபாவா?
ஃபைபர் இருக்கு இது.
சரி, அதுக்காக இவ்வளோவா ரேட்டு? அது ரேட்டு பார்த்தீங்கன்னா 500 ரூபாவாம். கம்மி பண்ணி கேட்குறேன், கொடுக்க மாட்டேன்ட்டார். வேணாம்ப்பா அப்படின்ட்டு வந்துட்டேன். அது மேலே ஏறி நின்று காட்டுறாரு. அது மேலே நான் ஏன்ப்பா ஏறி நிற்க போகிறேன், எனக்கு ரேட்டை சொல்லு அப்படின்னு நான் கம்மி பண்ண மாட்டேன்ட்டாரு.
அதனுடைய இது வந்து ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறதுக்காக அந்த மாதிரி வேலை சொல்லுவாங்க. நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குல்ல, மேலே ஏறி நின்னா கூட உடையாது.
சரியா? ம், இல்லை கொஞ்சமாவது கம்மி பண்ணலாம்ல, கம்மியே பண்ணலை.
ஆமாம்.
அதனால் வேண்டான்ட்டு வந்துட்டேன். ஆஃபீஸுக்கு வர டைம் ஆயுது. ஆ சொல்லு, ஆஃபீஸ்க்கு வர டைம் ஆடா இது?
நாங்க வரதான்.
ஆப்சன்ட் போட்டுருவேன் உனக்கு.
என்னமோ பண்றாங்க எல்லாரும்.
எல்லாரும் குட் மார்னிங் சொல்லு.
குட் மார்னிங் சொல்லு.
குட் மார்னிங் சொல்லு.
குட் மார்னிங் சொல்லு. சொல்லுன்னு சொன்னா சொல்ல மாட்டேன்.
காலையில் விட்டுட்டு வரேன்னு என்ன அழுக? ஏய் ஏய் அம்மா இங்கேயா இருக்கீங்க?